திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான serial தான் baakiyalakshmiserial. இந்த serial கிட்டத்தட்ட 3 வருடங்களை கடந்து ரசிகர்களின் அமோக வரவேற்புடன் ஒளிபரப்பாகி வருகின்றது. இந்த சீரியலில் ராமமூர்த்தியின் கேரக்டர் முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து சரிவை சந்தித்தது. ஆனாலும் தற்போது விட்ட இடத்தை பிடித்துள்ளது baakiyalakshmiserial. Baakiyalakshmi சீரியலில் ரெஸ்டாரண்டில் பிரியாணி ஆர்டரில் கலவரம் பண்ணியது கோபிதான் என பாக்யாவுக்கு தெரியவர அதன் பின்பு baakiya கோபி மீது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கின்றார். இதனால் கோபியை போலீசார் தூக்கி செல்கின்றனர். இதைத் தொடர்ந்து ஒருவாறு வெளியில் வந்த கோபி நேரே baakiya வீட்டுக்கு சென்று பிரச்சனை பண்ணுகிறார். அந்த வீடியோவும் சோசியல் மீடியாவில் வைரலாகியது. baakiya பக்கம் இருக்கும் நியாயத்தை இனியாவும் செழியனும் புரிந்து கொள்ளவே இல்லை. அதேபோல ஈஸ்வரியும் மீண்டும் தனது மகனின் பக்கம் சாய்ந்துள்ளார். இந்நிலையில் பாக்கியலட்சுமி சீரியலில் இருந்து ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் கோபியுடன் ஈஸ்வரி, இனியா, செழியன் ஆகியோர் ஒன்றாக இருக்கும் போட்டோ வைரலாகியுள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள், அப்படியென்றால் மீண்டும் பாக்யாவுக்கு ஆப்பு வைக்க 4 பேரும் ஒன்றாக சேர்ந்து விட்டார்களா, இவங்க திருந்தாத ஜென்மங்கள், சீக்கிரம் இந்த சீரியலை முடித்து விடுங்கள் என்று கமெண்ட் பண்ணி வருகிறார்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.